வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய முறையில் சுவையான லட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு எல்லா பொருள்களையும் அளந்து போடுறதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். எடுத்துருக்கிற அந்த டம்ளரில் தலை தட்டி அளவுக்கு ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு போடுற சர்க்கரையும் தலை தட்டி தான் எடுக்கணும். ஒருவேளை கடலை மாவை கோபுரம் மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு போடுற சர்க்கரையினுடைய அளவையும் கோபுரம் மாதிரி தான் அந்த டம்ளரில் எடுத்துக்கணும். இப்போது முதல்ல ஒரு டம்ளர் கடலை மாவை எடுத்துக்கணும். அந்த கடலை மாவை ஒரு மாவு சலிக்கிற சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த கடலை மாவை ஒரு பவுல் மாதிரி இருக்கிற பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கரைக்கணும். எடுத்த உடனே தண்ணியை நிறையா ஊற்றி அந்த கடலை மாவை கரைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒன்றா தண்ணி அதிகமாக போயிடும், அப்படி இல்லைன்னா மாவில் கட்டி விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி முதல்ல கொஞ்சமாக ஊற்றி ஒரு பேஸ்ட்டு மாதிரி கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். அப்படி கரைக்கிற அந்த கடலை மாவு எந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னா இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் நடுப்பதத்தில் இருக்கணும். அந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிகனமான வாணலி வச்சு அது காஞ்ச உடனே பூந்தி பொரிக்கிற அளவுக்கு கடலெண்ணெயை ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அந்த எண்ணெய் பொறுமையாக காஞ்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே லட்டு பிடிக்கிற மாதிரி ஒரு நல்லா அகலமான பாத்திரத்தை இன்னொரு அடுப்பில் வச்சு அதில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுலேயே முதல்ல கடலை மாவு எடுத்த அளவுக்கே அந்த டம்ளரில் சர்க்கரையை அளந்து போட்டுக்கணும். அதாவது ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை, அந்த கணக்குக்கு போட்டுக்கணும். சர்க்கரையை போட்டுட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு அதில் பாகு காய்ச்சணும். கொஞ்சமாக செய்கிறனால அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கடைசி சிம்மில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா பாகு சீக்கிரமாக வந்துடும். பாகு அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து நாம் அந்த பாகை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அதில் பிசு பிசுப்பு வந்தால் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சர்க்கரை பாகில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளை போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் இருக்கிற கடலெண்ணெய் காஞ்சிருக்கும். காயலினாலும் அடுப்பை வேகமாக வச்சு நல்லா எண்ணெயை காய வச்சுக்கணும். அதாவது அந்த எண்ணெயில் லேசான புகை வரணும், அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிக்கணும். காஞ்சதுக்கப்புறம் பூந்தி தேய்க்கணும். அதுக்கு பலகாரம் எடுக்கிற ஒரு கரண்டினால், அதாவது அந்த கரண்டி கொஞ்சம் அகலமாக இருந்தால் பரவாயில்ல, அந்த கரண்டியில் முன்னையே கரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலை மாவில் ஒரு கரண்டி மட்டும் எடுத்து அந்த பலகாரம் எடுக்கிற கரண்டியில் ஊற்றி அப்படியே அழுங்காமல் தட்டி மட்டும் விடணும். அதில் அந்த பலகாரம் எடுக்கிற கரண்டியிலேருந்து கடலை மாவு அப்படியே சின்ன சின்னதாக முத்து முத்தாக எண்ணெயில் விழுந்துடும். ஒருவேளை நாம் அப்படியே தட்டுறதுல பூந்தி விழலை அப்படின்னா நாம் மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த மாவு கரண்டினாலேயே அந்த பலகாரம் எடுக்கிற கரண்டியில் ஊற்றிருக்கிற கடலை மாவை அப்படியே அழுங்காமல் தேய்ச்சி விடணும்.
தேய்ச்சி விட்டாலும் அப்படியே பூந்தி முத்து முத்தாக எண்ணெயில் விழுந்துடும். எண்ணெயில் பூந்தி விழுந்த உடனே நாம் அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறணும். பூந்தியே எண்ணெயிலிருந்து எண்ணெய் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு பலகாரம் எடுக்கிற கரண்டியில் ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படியே கலந்து விட்டுட்டு உடனே டக்குன்னு அந்த பூந்தியை எண்ணெயிலிருந்து அள்ளிடணும். பூந்தியை அதிக நேரம் எண்ணெயில் வேக விடக்கூடாது, அப்புறம் அது மிக்சராட்டம் ஆகிடும். அந்த பூந்தியை எண்ணெயிலிருந்து எடுக்கிறப்ப அந்த எண்ணெயை ஓரளவுக்கு வடிச்சிட்டு அப்புறமா எடுத்துக்கணும். எடுத்த உடனே அப்படியே இன்னொரு அடுப்பில் இருக்கிற அந்த சர்க்கரை பாகில் போட்டுக்கணும். சர்க்கரை பாகில் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறணும். முதல் தடவை எடுத்த அந்த பூந்தியை நம்ம கையால் நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் தோசை மாதிரி நசுங்கும். ஆனால் மொறு மொறுன்னு வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் அடுப்பில் இருக்கிற அந்த கடலை எண்ணெயை இன்னும் கொஞ்சம் நேரம் காய வச்சுக்கணும். ஏன்னா முதல் தடவை வெந்து இருக்கு இல்லைங்களா, உடனே அடுத்த பேட்ச் ஊற்றக்கூடாது. மறுபடியும் எண்ணெயை கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த தடவை பூந்தியை எண்ணெயில் பொரிக்கணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் பூந்தி போடுறப்பெல்லாம் மறுபடியும் மறுபடியும் எண்ணெயை மறுபடியும் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு பூந்தியை போடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை எண்ணெயில் பூந்தி பொரிக்கிறதுக்கு முன்னாடி முதல் தடவை பூந்தி தேய்ச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பலகார கரண்டியினுடைய அடிப்பக்கமாக இருக்கிற கடலை மாவெல்லாம் தொடச்சிடணும். தொடச்சிட்டு தான் அடுத்த தடவை அதே மாதிரி கடலை மாவை எடுத்து ஊற்றி பூந்தியாக எண்ணெயில் தேய்ச்சி விடணும். ஏன்னா அந்த முதல் தடவை தேய்ச்ச அந்த பூந்தி கரண்டியினுடைய அடிப்பக்கமாக இருக்கிற கடலை மாவு அப்படியே இருந்தது அப்படின்னா அடுத்த தடவை நாம் அந்த கடலை மாவை எடுத்து பூந்தி தேய்க்கிறப்ப பூந்தி ரவுண்ட் ரவுண்டாக முத்து முத்தாக விழாது, ஒரு மாதிரி சப்பட்டையாக விழும். அதே மாதிரி தான் எண்ணெய் நல்லா காயலை அப்படின்னாலும் அதில் போடுற பூந்தி சப்பட்டை சப்பட்டையாக வந்துடும். இதே போல் எல்லா கடலை மாவையும் பூந்தியாக பொரித்து அந்த சர்க்கரை பாகில் போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த கடலெண்ணெய் இருக்கிற அந்த அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் ஒரு 10 கிராம்பை ஒரு பலகார கரண்டியில் வச்சு அந்த கரண்டியை அப்படியே அழுங்காமல் எண்ணெய்க்குள்ளே விட்டு அந்த கிராம்பு நல்லா பொரிஞ்ச உடனே தீயை விடாமல் எடுத்து அந்த செஞ்சு வச்சுருக்கிற பூந்திக்குள்ளே போட்டு கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் அடுப்பில் இன்னொரு சின்ன வாணலியாக வச்சு அது காஞ்ச உடனே அதில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு அதில் 10 முந்திரி பருப்புகளை சின்ன சின்னதாக உடச்சி போட்டு அந்த முந்திரி பருப்பு அளவுக்கு திராட்சையும் போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா கலந்து விடணும். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிட்டு நம்ம கிளறி விட்டோம் அப்படின்னா அந்த முந்திரி பருப்புகள்லாம் தீயாது, அந்த திராட்சை அப்படியே புசு புசுன்னு வரும். அப்படி வந்த உடனே அந்த முந்திரி திராட்சையை எடுத்து அந்த பூந்திக்குள்ளேயே போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 டீஸ்பூன் நெய்யை அந்த பூந்தியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு அந்த பூந்தியை கொஞ்சமாக நம்ம கையில் அள்ளி அதை அப்படியே உருண்டை பிடிச்சி பார்க்கணும். உருண்டை பிடிக்க வந்துருச்சு அப்படின்னா அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒருவேளை உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா நம்ம வீட்டில் பருப்பு கடையிற மத்து இருந்தது அப்படின்னா அதை எடுத்து அப்படியே அந்த பூந்தி ஃபுல்லாக லேசாக தட்டின மாதிரி பண்ணணும் அப்படின்னா அந்த பூந்தியெல்லாம் அப்படியே லேசாக உடஞ்ச மாதிரி வந்துடும். அப்புறமா மறுபடியும் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கைக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு அந்த பூந்தியை அள்ளி சின்ன சின்னதாக உருண்டையாக பிடிச்சி ஒரு தட்டத்தில் வச்சுக்கலாம். இதே போல் எல்லா பூந்தியையும் சின்ன சின்ன லட்டுகளாக ஒரு தட்டத்தில் பிடிச்சி வச்சுட்டு அந்த லட்டுகளையெல்லாம் மறுபடியும் இன்னொரு தடவை இறுக்கி பிடிக்கணும். இன்னொரு தடவை நல்லா டைட்டாக இறுக்கி பிடிச்சிட்டு அதை இன்னொரு தட்டத்தில் அடுக்கிக்கணும். இதே போல் எல்லா லட்டுகளையும் நல்லா இறுக்கி பிடிச்சி லட்டு மாதிரி வடிவத்தில் கரெக்டாக ரவுண்டாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த லட்டில் சூடு இருந்தது அப்படின்னா அப்படியே கொஞ்ச நேரம் அந்த லட்டெல்லாம் நல்லா ஆறுற வரைக்கும் விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த லட்டுகளெல்லாம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் அந்த லட்டுகளை ஒரு சம்படை டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கணும். நம்ம முன்னோர்கள் காலத்துலலாம் லட்டுகளை இப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க. இந்த லட்டில் சர்க்கரை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். இந்த லட்டை வெளியிலே வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். ஒருவேளை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா 15 நாட்களுக்கு நல்லாயிருக்கும். பாரம்பரியமான முறையில் செய்கிற இந்த லட்டை நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.